ARK Vasanthi Creators Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு புளிப்பொங்கல் பார்க்கலாம். புளிப்பொங்கல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவி, இது பச்சரிசி தான். இதை மிக்சியில் வந்து நல்லா ஒரு விப்பரில் ரெண்டு ஓட்டு ஓட்டிங்கன்னா உடனே நல்லா ரெண்டு ரெண்டாக பொரிஞ்சிரும். கொஞ்சம் பொரிஞ்சிருக்கு, கொஞ்சம் இதாக இருக்குது. இது வந்து குருணை பண்ணால் நல்லாயிருக்கும் புளிப்பொங்கலுக்கு. அதனால் இதை வந்து வச்சுட்டு இருக்கேன். இதில் ஒரு டம்ளர் புளியை கரைச்சி ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். அரிசி எடுத்துட்டு ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் புளி தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் கரைச்சி. இதுக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். குக்கர் வச்சுட்டு இருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு இருக்கேன். எண்ணெய் சூடாக எடுத்து கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை கடுகு வெடிச்சோடனே இதை போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இதை போட்டுடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை. இதுக்கு வரமிளகா மட்டும்தான் காரத்துக்கு காரத்துக்கு வரமிளகா மட்டும்தான் போடணும். அது நமக்கு எவ்வளோ தேவைப்படுக்குங்க. நான் நாலு மிளகா நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அது உங்களுடைய காரத்தை பொறுத்து, அளவை பொறுத்து, அரிசியோட அளவை பொறுத்து, காரத்தை பொறுத்து போட்டுக்கோங்க.
கருவேப்பிலையும் போட்டுடுறேன். பெருங்காயம் ஒரே ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன், கட்டி பெருங்காயம். இப்போ இதை புளித்தண்ணை விட்டுன்றலாம். இதுக்கு மூ இதுக்கு மூணு டம்ளர் தண்ணி தேவை. ஒன்று ஊற்றியாச்சு புளித்தண்ணி. ஒரு டம்ளர் புளித்தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுன்னு இருக்கேன். மஞ்சள் பொடி உப்பு போட்டு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அரிசியை களைஞ்சிட்டு வந்து போட்டுருவோம். மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் போட்டுருக்கேன். இதுக்கு டாங்கர் பச்சடின்னு பண்ணுவா என் மாமியார்லாம் பண்ணுவா, நான் பண்ணலை. நான் இன்னைக்கு அப்பளா வடாம் தான் பொரிக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம். கொதி வரட்டுது. அரிசியை களைஞ்சின்னு வரேன். இதான் கொதி வந்துட்டு பாருங்க, தண்ணி அரிசியை போட்டுடலாம். இது மூணு விசில் நாலு விசில் வந்தால் போதும். இது பச்சரிசினால சட்டுன்னு வேற விசில் வந்துடும். உரணையே தான் போடணும் இல்லை, நீங்கள் அரிசி அரிசி இருந்தால் டைரெக்டாக அரிசியாக போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பச்சரிசி தான் போடணும். இது நான் பச்சரிசி போட்டுருக்கேன். நீங்கள் பச்சரிசி தான் போடணும்னு இல்லை, புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஆனால் சூப்பராக இருக்கும். இதுக்கு கடலெண்ணெயும் ஆயிலும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே திரும்பி நம்ம சாதம் வெந்தாட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விசில் வரட்டும், உங்களுக்கு காட்டுறேன். சாதம் ஆனோன்னு காட்டுறேன். டாங்கர் பச்சடி வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. உளுத்த மாவு நம்ம எப்படி கோகுலாஷ்டமி இதுக்கெல்லாம் வந்து உளுத்த மாவு அரைப்போம் இல்லையா, கோகுலாஷ்டமி பட்சணம் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த உளுத்த மாவு மிச்சமாயிடும். அப்போ என் மாமியார் வந்து அதை போட்டு புளிக்காத தயிர், அப்போ பொறக்குத்திரி தயிராக இருக்கும், நல்லா இருக்கும். ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையும் போட்டு க கடுகு வரமிளகா தாளிச்சு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அது பண்ணலை. அன்றைக்கி அப்பளா வடாம் தான் பொரிக்க போகிறேன். இதுக்கு நீங்கள் அப்பளா வடாமும் சாப்பிட்டுக்கலாம். டாங்கர் பச்சடி புளிக்காத தயிராக இருக்கணும். தயிர் புளிப்பே இல்லாமல் தான் இந்த இது புளிப்பாக இருக்கும், தயிர் புளிக்காமல் இருக்கும், நல்லா இருக்கும். இதை நான் வந்து உங்களுக்கு விசில் வந்தோடனே காட்டுறேன். பாருங்கள், சாதம் ஆயிடுத்து. புளிப்பொங்கல் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன், இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டேன். இதுக்கு நல்லெண்ணெய்க்கு மட்டும்தான் ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு ஆயிலோ கடலெண்ணெயோலாம் விட்டேன்னா ரொம்ப நல்லாவே இருக்காது. இது நல்லெண்ணெய் வாசனை. இது புளி சாதம் மாதிரியே தான். நாம் அதை புளிக்காய்ச்சல் காய்ச்சி பண்ணுவோம். அப்புறம் நான் வந்து இன்ஸ்டன்ட் புளிக்காய்ச்சல் அரைச்சி தான் பண்ணுவேன். அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு டைரெக்டாக ஒன் பாட்லேயே வச்சிடுறது. எடுக்க மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், புளிப்பொங்கல் பாருங்க. லைக் பண்ணுங்க, பிடிச்சதா லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.